ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. இன்றைக்கி வந்து நான் காலையிலே போய் காடை வாங்கிட்டு வந்தேன். அதை தான் இப்போ குழம்பு வைக்க போகிறேன். காடை குழம்பு நிறைய பேர் வச்சுருக்க மாட்டீங்க, நிறைய பேர் வாங்கியிருக்க மாட்டீங்க. காடை வந்து அந்த காலத்துலேயே என்ன சொல்லுவாங்கன்னா, அப்போயெல்லாம் வந்து அது நெல் திங்கிறதுக்காக காடை வந்து நெல் வச்சுருக்க இடத்துக்கு வரும். அப்போ பிடிச்சி அதை சமைப்பாங்க. அந்த வந்து செம வாசமாக இருக்குமா. எங்கள் அம்மாலாம் சொல்லும், காடை குழம்பு வச்சா அதாவது என்ன சொல்கிறது, ஒரு காடைக்கே வந்து களை குழம்பு வைக்கலாம். களம்னா களை குழம்புனா எனக்கு சரியாக தெரியல, அதாவது ஒரு மரக்கா குழம்பு வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி படி 4 படி அளவுக்கு அது அவ்வளோ ஸ்மெல்லு இருக்குமா அந்த காடை குழம்புக்கு. இன்றைக்கி நான் அந்த காடை வந்து, இது வளர்ப்பு காடை தான். இந்த காடை வந்து கோழி கடையிலெல்லாம் சில கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்திருக்கேன். தோலை உரிச்சிட்டு கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை எப்படி சமைக்கலாம் நம்ம பார்க்கலாம் வாங்க.
Head over heels for that someone. Head for the
காடை வந்து இந்த மாதிரி சின்னதாக தாங்க இருக்கும். அதை வந்து தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி அவங்க 4 பீஸாக வெட்டி தரவான்னு கேட்டாங்க. 4 பீஸ்னால் பெருசு பெருசாக கிடக்கும் இல்லையா. நான் குழம்பு தான் வைக்க போகிறேன். ஃப்ரை பண்ணுறதுனா கூட 4 பீஸாக வெட்டி வாங்கிட்டு வரலாம். நான் குழம்பு வைக்கிறதால இந்த அளவுக்கு வந்து 8 துண்டாக வெட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு 3 காடை வாங்கிட்டு வந்தேன். பாருங்க, இந்த கால் அந்த கார்னர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா முடி ஒரு முடி 2 முடி இருக்கு. எனக்கு கண்ணு தெரியல. சரி கண்ணாடி போட்டுக்கிட்டு இந்த காலில் இருக்கிற முடியெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு நல்லா 2-3 தடவை அலசி எடுத்து அப்படியே கொஞ்சம் சாய்ச்சி வச்சிங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் ஓரத்துக்கு வந்துருங்க. தண்ணியை சுத்தமாக வடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம சமைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம் வேணும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு, ஒரு பெரிய தக்காளி, ஒரு பச்சை மிளகா, அப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் தேங்காய். இதுதான் வேணும். மித்ததெல்லாம் போட்டு அரைக்கிறதெல்லாம் அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இஞ்சி பூண்டை வந்து இந்த கொஞ்சம் பெருசு நிறைய உரிச்சிட்டேன். பூண்டு விற்கிற விலையில இவ்வளோ பூண்டு போடுறதுன்னா நம்மளுக்கே பயமாக இருக்குது. அதனால பூண்டு ஒரு 5-6 எடுத்து வச்சுட்டு அப்படியே இஞ்சி ஒரு சின்ன பீஸை இந்த மாதிரி கட் பண்ணிட்டேன். ஏன்னா கொஞ்சமாக இருக்கிறதால பெருசாக போட்டு அடித்தா அடிக்காது மிக்சி. அதனால இந்த மாதிரி கட் பண்ணி இதுவும் கம்மியாக இருக்கிறதால ஒரு வெங்காயத்தையும் கட் பண்ணிட்டேன். கொஞ்சம் ஜாஸ்தியாக அரைக்கிறதுக்கு இருக்கும் இல்லையா மிக்சியில், அதனால ஒரு வெங்காயமும் கட் பண்ணி போட்டு இதை வந்து நம்ம அரைச்சிக்க வேண்டியதுதான். நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு என்னென்ன, இது வந்து சீக்கிரம் வெந்துடும். அதனால ஒரே டைமில் தாளித்து எல்லாம் கலந்து சமைச்சிடலாம். பட்டை, கிராம்பு, இலை, ஸ்டார் கொஞ்சம், கல்பாசி, அது எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம குக்கர்லேயே வச்சிடலாம். குக்கர் விசில்லாம் விட வேண்டாம், சும்மாவே வச்சா போதும். நான் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும் இல்லையா குக்கர், அதனால அதுலேயே செஞ்சிடலான்ட்டு எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிங்க. ஏன்னா ஒரு டைம் தான் எண்ணெய் ஊற்ற போகிறோம். இந்த பட்டை, கிராம்பு, இலை இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிய விட்டுங்க. அப்புறம் சோம்புத்தூள் கொஞ்சம் போட்டிங்கன்னா செம்ம வாசமாக இருக்குங்க. சோம்புத்தூள் எண்ணெயில் பொரிஞ்சாலே அது ஒரு வாசம் தாங்க. அதை கொஞ்சம் போட்டுங்க. இப்போ நல்லா செவந்துருச்சு. இப்போ வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் கட் பண்ணி போட்டாச்சு. ரொம்ப சிம்பிளுங்க அந்த குழம்பு. ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் சால்ட்டை போட்டு நல்லா வதக்க வேண்டியதாங்க. நல்லா ஒரு ஸ்பூன் சால்ட்டை போட்டு நல்லா செவக்கிற நல்லா சுருள சுருள வதக்கிங்க வெங்காயத்தை. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை அதில் சேர்த்துருங்க. இதையும் ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இந்த குழம்பு ரொம்ப ஈஸிங்க. தக்காளியை சேர்த்துருங்க. தக்காளி வேகிறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நல்லா மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். நல்லா குழைவா அது வெந்துடட்டும். இல்லைன்னா அப்படியே தக்காளி பார்த்தீங்கன்னா தூக்கி எறிகிற மாதிரி ஆயிடுது. அதோட நான் கொஞ்சம் மிளகு ஜீரகம் சேர்த்துருக்கேங்க. அதை வந்து நான் வீடியோ எடுக்க விட்டுட்டேன். மிளகு ஜீரகத்தூள் வந்து ரசத்துக்கு நுணுக்கி வச்சிருப்பேன் இல்லையா, அதை வந்து கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அது எடுத்தனா எடுக்கலையான்னு ஒரு டவுட் வந்துருச்சு. அதனால தான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி தூள் வந்து மிளகு ஜீரகம் எப்போதும் வச்சிருப்பேன், அதை கொஞ்சம் சேர்த்துங்க. காடை, கோழி இது ரெண்டுக்குமே சிக்கன் குழம்புக்கும் அந்த மிளகு ஜீரகம் கொஞ்சம் சேர்த்திங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நம்ம காடையை அதில் சேர்த்தலாம். இது பெருசாக கொழுப்பு இதெல்லாம் கிடையாது. அதனால இதை வந்து நம்ம சேர்த்துக்கிறது நல்லது தான். நம்மளுக்கு புரோட்டீன் கிடைக்காது. பாருங்க, இதை நல்லா வதக்கி விட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துருங்க. ஃபர்ஸ்டே கூட மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு நல்லா மூடி போட்டு கொஞ்ச நாளி வேக விட்டுக்கலாம். இது சீக்கிரம் வெந்துருங்க. அதனால சும்மா மூடி போட்டு வேக விட்டீங்கனாலே போதும். குக்கர் மூடி விசில்லாம் விட வேண்டாம். இப்படி மூடி வச்சிங்கனாலே அது வெந்துடும். ஒரு 5 மினிட்ஸ் வேகட்டும்.
அதுக்குள்ளே அப்புறம் இன்னைக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா காலையில் மீன் பக்கத்து வீட்டில் வந்து ஆண்டி வாங்க மீன் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கூப்பிட்டுச்சு. சரி அது கூட போனேன்னா அங்கே பார்த்தா மீனை பார்த்தோன்னா ஒரு டெம்ட் ஆகி சரி நம்மளும் மீன் வாங்கிட்டு வரலான்னு 1 கிலோ மீனை வாங்கிட்டு வந்தேன். சரி அதை குழம்பு வச்சு வச்சிடலாம், ஏன்னா வீட்டில் கொஞ்சம் வேலை நடந்துட்டுருக்கு, அதனால ஒரு 2 நாளைக்கு சமைக்க வேண்டாம் பாருங்க, அதனால மீனையும் குழம்பு வச்சிடலான்னு முடிவு பண்ணி இந்த சட்டியில் இன்னொரு சட்டியில் கொஞ்சம் நல்லெண்ணெயை நிறையா ஊற்றி அப்படியே கருவடகம் கடு வெந்தயம் இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டேன். அது நல்லா வெடிச்சோன்னே ஆஸ் யூஷுவல் தாங்க, வெங்காயம் பச்சை மிளகா தக்காளி வதக்கணும். என் மீன் குழம்பு தான் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் நல்லா சால்ட்டை சேர்த்து நல்லா அந்த வதக்குறதுல தாங்க இருக்குது மீன் குழம்பு டேஸ்ட்டு. இதை நல்லா வதக்கிடணும். புளியை ஊற வச்சாச்சு. புளி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்திங்க, புளிப்பாக இருந்தால் தாங்க மீன் குழம்பு. புளிக்கலைன்னா அது மீன் குழம்பு இல்லை, கறி குழம்பாயிடும். அதனால நான் புளி கொஞ்சம் நிறையா தான் சேர்ப்பேன். இப்போ இங்கே வந்து நம்மளுக்கு காடை வெந்துருச்சு. 2 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் காரம்தான் பரவாயில்லன்னு வைக்கிறேன். நான்வெஜ் எப்போதும் காரமாக இருந்தால் தானே நல்லாயிருக்கும். இதில் ஒரு 4 ஸ்பூன் ஜாஸ்தி தான் எங்கள் 2 பேருக்கு குழம்பு, பரவாயில்ல கூட இருந்துச்சுன்னா நாளைக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 4 ஸ்பூன் மல்லித்தூள். இதையும் கொஞ்சம் பரட்டி விட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாம். இதுவும் நல்லா இந்த பச்சை ஸ்மெல்லாம் போகட்டும். 2 சைடும் 2 வேலை பார்த்துட்ருக்கேன். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி ஃபஸ்ட்டே வச்சுட்டேன் நான். அதனால தான் இப்போ டக்கு டக்குன்னு இங்கே போட்டுட்ருக்கேன். கிச்சனே நாறி போய் கிடக்கு. அப்படியே உப்பு பத்தலை, அதனால உப்பு சேர்த்துக்கிட்டேன். கிச்சன் ஃபுல்லாக நாலா பக்கமும் ஜாமான், அதனால உங்களுக்கு கிச்சனை காட்டுற மாதிரி ஐடியா இல்லை. இதெல்லாம் முடிச்சுட்டு க்ளீன் பண்ணிடுவேன். ஒரு 5 நிமிஷத்துல க்ளீன் பண்ணிடுவேன். நல்லா சுருள வெந்துருச்சு பாருங்க வெங்காயம். இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் தக்காளியை சேர்க்கணும். தக்காளியும் நல்லா சுருள சுருள வெந்துடணும். தக்காளி அங்கங்கே சின்ன சின்ன துண்டாக இருந்துச்சுன்னா அது அவ்வளோவா நல்லா இருக்காது. ஃபுல்லாக கரையிற அளவுக்கு அப்படியே பேஸ்ட் மாதிரி ஆயிடணுங்க. அது மாதிரி வதக்கணும். அதுக்கு என்னன்னா மூடி போட்டாதான் தக்காளி வதங்கும். எப்பவுமே அதை நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். தக்காளியை போட்டோன்னா மூடி போட்டுருங்க. அப்புறம் பாருங்க தேங்காய் எடுத்து வச்சிருக்கேன். 2 குழம்புக்கும் இவ்வளோதான். பாதி வந்து காடை குழம்புக்கு, பாதி வந்து மீன் குழம்புக்கு. இதில் 2 குழம்புக்குமே சோம்பு போட்டு அரைச்சிருவேன். அதனால சோம்பு தூள் இருக்கு. நான் எப்பவும் பார்த்தீங்கன்னா சோம்பெல்லாம் வந்து வாங்கி காய வச்சு மிக்சியில் அடித்து டப்பாவில் கொட்டி வைப்பேன். இப்போ எல்லாம் வந்து பாக்கெட்டில் வாங்கி யூஸ் பண்ணுற அளவுக்கு ஆயிடுச்சு பாருங்க. சோம்பு தூள் கொட்டியாச்சு. இதை நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டேங்க தேங்காயை. அப்படியே காடை என்னாச்சுன்னு பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு.
நல்லா பாருங்க, இப்படியே விட்டுட்டா கூட நல்லா தான் இருக்கும். இதையே கூட நம்ம சாதத்துல போட்டு சாப்பிட்டோம்னா செம்மையா இருக்கும், தேங்காய் போடாம கூட. எனக்கு ரொம்ப காரமா இருக்கும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் தேங்காய் சேர்க்கறது கொஞ்சம் வயிற்றுக்கு நல்லது, கொஞ்சம் குளிர்ச்சி, அதனாலதான் தேங்காய் சேர்க்கறது. அங்கேயும் தக்காளி இன்னும் கொஞ்சம் வேகணும், அதனால மூடி வச்சுட்டேன் அதை. தக்காளி இன்னும் கொஞ்சம் வேகணுங்க. சரி, அது மூடி இருக்கட்டும். அதுக்கப்புறம் அந்த காடையை பார்க்கலாம். பாருங்க, நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ தேங்காய் ஆட் பண்ணிடலாம். ஒரு சின்ன கரண்டியால் ஒரு 2 கரண்டி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றுனோம்னா தண்ணி குழம்பாயிடும். நீங்கள் கெட்டியாக வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம், தண்ணி ஆக்கிக்கனாலும் ஆக்கிக்கலாம். எனக்கு வந்து கெட்டி குழம்பை விட தண்ணியாக இருந்தால் தான் பிடிக்கும். ஏன்னா இட்லி தோசைக்கும் ஆகும் பாருங்க நம்மளுக்கு. அதனால இந்த மாதிரி தண்ணி குழம்பா தண்ணி ஊற்றி வச்சிட்டோம்னு வச்சுங்களேன், இட்லி தோசைக்கும் தொட்டுக்கலாம், சாதத்துக்கும் தொட்டுக்கலாம். கெட்டி குழம்பு கிரேவியாக இருந்துச்சுன்னா சப்பாத்தி அந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உப்பு உரப்பு எல்லாம் சரியா இருக்கு. உரப்பு கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்கு. இப்போல்லாம் என்னால் உரப்பே சாப்பிட முடியல. அதனால எனக்கு 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டாலே பயங்கர காரமாக இருக்கு. இனிமேல் 1.5 ஸ்பூன் தான் போடணும்னு நினச்சிட்டு இருக்கேன். இனிமேல் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, வெந்துருச்சு நல்லா. குழம்பும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் கொதிச்சா கெட்டியாயிடும் குழம்பு. பாருங்க, குழம்பு கெட்டியாயிடுச்சு பாருங்க. அவ்வளோதாங்க காடை குழம்பு. வைக்காதவங்க இதை பார்த்து ஒரு தடவை காடை குழம்பு வச்சு பாருங்க. காடை வந்து சிக்கன் மாதிரி இருக்காதுங்க, செம வாசமா இருக்கும். இங்க வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள்லாம் போட்டு வெங்காயம் தக்காளியோட வதக்கியாச்சுங்க. உங்களுக்கு நான் அடிக்கடி இந்த மீன் குழம்பு வச்சு காட்டியிருக்கேன். இது சைட் பை சைடு நடந்ததால கேமராவை அப்படியும் இப்படியும் திருப்பிக்கிட்டு இருக்கிறேன். புளிக்கரைசல் அதை வந்து நல்லா கொஞ்சம் கரைச்சி வச்சிருக்கேன். அதை கொஞ்சம் வடிகட்டி ஊற்றிக்கலாம் நம்ம. எனக்கு கொஞ்சம் புளிப்பு நிறையா தாங்க வேணும். மீன் குழம்பு புளிப்பு இல்லைன்னா அது என்ன மீன் குழம்பு சப்புன்னு. அதனால நான் நல்லா தாராளமாக தான் புளி ஊற்றுவேன். புளி ஊற்றியாச்சு. இதுவே கம்மி தான் இன்னைக்கு. இந்த தேங்காய் மிச்ச தேங்காவையும் இதில் போட்டுடலாம். கொஞ்சம் வச்சுக்கலாம் வறுக்கிறதுக்கு. ஃப்ரை பண்ணுற தேங்காய் மீனுக்கு கொஞ்சம் வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் இந்த குழம்புல போட்டாச்சு. நல்லா கலந்து விட்டுடலாம்.
வந்து நம்ம வந்து இது போட்டுடலாங்க, மண்டையை போட்டு கொதிக்க வச்சிடலாம். உப்பு உரப்பெல்லாம் சரியாக இருக்குது, புளிப்பு எல்லாமே சரியாக இருக்குது. இப்படி லைட்டாக கொதிக்கிறப்ப நம்ம மண்டையை மட்டும் ஃபஸ்ட்டு போட்டுருவோம். 5 மீன் வாங்கினேன்னா 5 மண்டை இருக்குது. 3 மண்டையை போட்டாச்சு, 4 5, அஞ்சாவதையும் போட்டால் முடிஞ்சுது. அது வந்து ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம மண்டை நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வாழை போட்டுக்கலாம். மாங்காவே இல்லை, மாங்காய் வந்து 200 ரூபா 180 ரூபா கிலோன்னு விற்கிது. ஒரு சின்ன துண்டு மாங்காய் இருந்துச்சு, அதை வந்து வாசத்துக்காக அதில் வெட்டி போட்டேன். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வாழை போட்டுக்கலாம். கரையாதுங்க. நான் வாங்கிட்டு வந்த மீன் வந்து வெலை மீனும் அப்புறம் வந்து கண்ணாடி சுரும்பு, அது ரெண்டு தான் வாங்கிட்டு வந்தேன். அது ரெண்டுமே கரையிற மீன் கிடையாது. மீனை காட்டாமல் விட்டுட்டேன். பாருங்க, டேஸ்டாக இருக்குது குழம்பு. நல்லா கொதிச்சிட்ருக்கு. வாழை பார்த்தா தெரியும் உங்களுக்கு, செம்மையாக இருக்குல்ல மீன். அவ்வளோதாங்க. 5 துண்டு வால், வால் 5, மண்டை 5, சென்டர் பீஸ் ஒரு 5. 5 பீஸையும் வறுக்கிறதுக்கு பிரட்டி வச்சாச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு வந்து இன்னைக்கு யூஸ் பண்ண போகிறதில்ல, இது வந்து நாளைக்கு தான். இன்னைக்கு காடை குழம்பு மட்டும்தான். எல்லா குழம்பையும் ஒன்றா சாப்பிட்டா வயிறு வந்து கன்ஃபியூஸ் ஆகிடும். அதனால் இதை வாங்கிட்டு வந்து ஆக்சுவலாக இன்றைக்கி மீன் வாங்க போகிற ஐடியாவே கிடையாது. பக்கத்து வீட்டில் அவங்க போனதால சரி கூட போனேன். அதனால நான் வந்து மீனை 1 கிலோ வாங்கிட்டு வந்துட்டேன். சரி நம்ம சமைச்சு வச்சுருவோம். ஏன்னா சண்டே தாங்க எப்போதும் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். மண்டேலாம் போனால் கலந்து கொடுத்துருவாங்க, இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சதை கொடுத்துருவாங்க. அதனால பயந்துட்டு வாங்க மாட்டேன் மண்டேலாம் போய். பாருங்க, இந்த உப்பு ஊறுகாய், இது வந்து நார்த்தங்காய் ஊறுகாய். இது வந்து எப்போவுமே சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு இதுக்கெல்லாம் கொஞ்சம் தொட்டுக்கிட்டிங்கன்னா செம்மையாக செரிமானம் ஆகும். அந்த உப்பு ஊறுகாய் வந்து அந்த குழம்புக்கெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மாவுக்கு இந்த குழம்பு, இந்த மாதிரி மட்டன் சிக்கன் குழம்புனாலே இந்த உப்பு ஊறுகாய் வேணும். அப்புறம் ஒரு ஆம்லேட்டுன்னு பேருக்கு தான் ஆம்லேட்டு. அதை வந்து ஒரே ஆம்லேட்டாக போட்டு ரெண்டாக வெட்டினேன்னா அது கொஞ்சம் அப்படியே பிச்சிட்டு போயிடுச்சு. தோசை கல் வேற, மீன் வறுத்த கல்லில் போட்டேன். சரி பரவாயில்ல, நம்ம தானே ஆம்லேட்டுன்னு பேருக்கு ஒரு ஆம்லேட் போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சுட சுட ரைஸை வைப்போம். சுட சுட ரைஸ் அதுதாங்க இம்பார்ட்டன்ட். சாதம் சூடாக இருந்தாலே குழம்பு டேஸ்ட் இல்லைன்னா கூட டேஸ்ட்டாக தெரியும். அதுக்கு தான் நான் சூடாக சாதம் வச்சுக்கிறது. அப்புறம் காடை குழம்பு, அதில் பெருசாக கறி இருக்காது, அது டேஸ்ட்டு குழம்பு டேஸ்ட்டுக்காக தாங்க அந்த காடையை வாங்கி வைக்கிறது.
அவ்வளோதாங்க இன்னைக்கு சமையல். வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.